நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில உங்களுடன் இணைந்து கொள்ளும் நாங்கள் டிலு பிரு. ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சந்திவெளி To ஆமா, சந்திவெளியில இருந்து BATTICALOA மட்டுமே என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன இருக்கு, அதாவது BATTICALOAல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத இன்றைய காணொலியில பார்க்க போறோம்.
BATTICALOA.
என்ன டிலு?
ஆமா.
ஆமா, அப்படி பார்க்க போறோம். ஸோ நம்மளுடைய பிகினிங் நேயர்களுக்காக இன்னைக்கு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விடயங்கள் இருக்கு. ஸோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம நம்மளுடைய வீடியோவை பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாங்களும் போய் பஸ் ஸ்டாப்ல நிக்க பஸ் வேற வந்துட்டேன்.
நம்ம எங்கட ஆளுங்க எல்லாம்.
ஆமா, என்ன போய் நாங்க நிக்கிறோம், டக்குன்னு பஸ் வந்துட்டு இல்லைன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்னாலும் வெயிட் பண்ணி தானே போவோம் என்ன?
ஆமா.
அப்படின்னு வந்துச்சு. உண்மையாவே எங்கட சந்திவெளியில பஸ் எடுத்தா சந்திவெளிக்கு அடுத்தது இருக்கிற ஊர் அதுக்கு அடுத்து இருக்கிற ஊர் சித்தாண்டிக்கு அடுத்தது மாவடியம்புக்கு அடுத்தது வந்தார்மூலை, வந்தார்மூலைக்கு அடுத்தது செங்கலடிக்கு அடுத்தது ஏறாவூர்.
முருகடஞ்சன, சித்தாண்டி, மாவடிவேம்பு, செங்கலடி,
இந்த நீங்க இப்ப காணொலியில பார்த்து கொண்டிருக்கிறது ஏறாவூர். ஏறாவூர்ல உண்மையாவே நிறைய இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்க நிறைய அங்கதான் போவாங்க என்ன டிலு?
ஆமா, ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கும் ஃபேமஸான
ஃபேமஸான இடம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இஸ்லாம் மக்கள் வாழ்ற ஒரு இடம் தான் ஏறாவூர். ஏறாவூர்ல உண்மையாவே நிறைய பள்ளி வாசல் எல்லாம் இருக்குது. உண்மையாவே இப்போ நிறைய கிரௌடா இருந்துச்சு என்ன டிலு அந்த ட்ரெஸ் எடுக்கிற கடை எல்லாமே. என்னன்னு சொன்னா கிறிஸ்துமஸ் வந்துட்டு வருது தானே, அதனால நிறைய மக்கள் எல்லாமே ட்ரெஸ் எடுக்கக்கூடியதை பார்க்கக்கூடியதா இருந்துச்சு.
ஆமா,
ஆனா அழகான ஒரு ஊரான்ட்டு சொல்லலாம் டிலு ஏறாவூர்.
ஆமா,
நிறைய அந்த ஒரு டவுன் அப்படின்னு சொல்லலாம் ஏறாவூர். ஏறாவூர் நிறைய திங்ஸ் வாங்குற கடைகள் இருக்கு. ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கு ஃபேமஸான இடம் டிலு சொன்ன மாதிரி என்ன டிலு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா
அதாவது பள்ளிவாசலும் நிறைய பள்ளிவாசல், அதாவது அழகான பெரிய பள்ளிவாசல் கூட எங்க இருக்கு?
ஏறாவூர்ல.
ஏறாவூர்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏறாவூருக்கு அடுத்ததுதான் ஆமா, குடியிருப்புல தென்னந்தோட்டம் எல்லாம் நிறைய.
குடியிருப்பு.
இப்ப காணொலியில் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது கூட குடியிருப்புல இருக்கிற ஆமா, இங்க குடியிருப்புல நிறைய தென்னந்தோட்டங்கள்லாம் இருக்கு மெனடிலோ.
தென்னந்தோட்டம் தான்.
ஃபுல்லாவே பச்சை பகல் அந்த ஊர் உண்மையா அழகா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். குடியிருப்புக்கு அங்கால என்னடிலு?
மயிலம்பாவி.
ஆமா, மயிலம்பாவில ஒரு ஸ்பெஷல் இருக்கு என்னடிலு?
காமாட்சி அம்மன் கோவில்.
ஆமா, காமாட்சி அம்மன் கோயிலுக்கு நாங்க கூட நிறைய தடவை போயிருக்கோம் என்னடிலு. காமாட்சி அம்மனை தேடி நிறைய பக்தர்கள் அதாவது தரிசனம் பண்றதுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். காமாட்சி அம்மன், அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டா காமாட்சி அம்மன் கோயில் ஒரு
சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில்.
கோவில். உண்மையாவே நாங்க நிறைய தடவை கோயிலுக்கு போயிருக்கோம். ஸோ நம்மளுடைய பிகினி நேயர்களுக்காகவும்
ஒரு தடவை போய் வீடியோ எடுப்போம்.
எடுப்போம். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்?
மறக்காம நம்ம சேனலோட இணைந்திருக்கணும்.
இணைந்திருக்கணும். அதாவது நாங்கள் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சாதான் நாங்கள் போடுறோம் அப்படின்னு தெரியும். அதாவது நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வாரதுக்கு என்னடிலோ.
ஆமாம்.
ஸோ அதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். ஸோ நம்ம இப்போ போயிட்டு இருக்கிறது சத்துருக்கொண்டான் அந்த ஏரியாவால் நடிலோ.
ஆமாம்.
சத்துருக்கொண்டானும் அதாவது டவுனுக்கு கிட்டத்தாலேயே இருக்குது. ஸோ அதுவும் ஒரு அழகான ஊர் அப்படின்னு சொல்லலாம். உண்மையாகவே நாங்கள் அதெல்லாம் தாண்டி தான் போயிட்டு கொண்டு இருந்தோம் நடிலோ.
ஆமாம்.
ம்.
கடைசியா ஒரு வழியா நாங்க டவுனுக்கு ஆமா, நான் batticaloa தான் இப்போ டவுன் அப்படின்னு சொல்றேன்.
வந்துட்டோம்.
நிறைய பேர் டவுன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ உண்மையாவே கடைசியில் வந்து அப்பா ஒரு வழியா ரீச் ஆயிட்டோம். நடிலோ இனிதான் நிறைய பிளேசஸுக்கு போகணும், வீடியோ காட்டணும்.
ஆமா. பார்க்கணும், காட்டணும்.
ஸோ கடைசி வரைக்குமே வீடியோவை பாருங்க.
ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய பிளேசஸை காட்டியிருக்கிறோம். ஸோ இனிமேல் தான் உங்களுக்கு நிறைய மெயின் பிக்சர்ஸ் எல்லாம் காட்டுறதுக்கு இருக்கு. என்னடிலோ?
ஆமா.
ஸோ வாங்க வீடியோக்குள்ள
போகலாம்.
இதுதான் எங்களுடைய மட்டக்களப்பு பஸ் ஸ்டாண்ட்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
இது கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்ட், அது
அது பிரைவேட். இது பிரைவேட். டிப்போ இது இல்ல, டிப்போ அங்க இருக்குது. எது
அங்க எங்கன்னு சொல்ற?
சரி, அந்த பீஸா ஹட் பக்கத்துல இருக்கு. இதுவும் டிப்போ தான். இது பெரிய பஸ் ஸ்டாண்ட்.
இதுதான் பஸ் ஸ்டாண்டு, டிப்போ அங்க இருக்குது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்து இது பாரு.
நான் கேட்டேன். தெரியாது, எனக்கு தான் எல்லாம் தெரியும். என்னட்டு கேட்டேன்.
இதுதான் மக்களே காந்தி பூங்கா.
இந்த காந்தி நிக்காதானே அடையாளத்துக்கு அவரை கொண்டு வச்சிருக்கு.
ஏன்னா வந்த உடனேயே காந்தி பூங்கா தான் இங்க இருக்கும். என்னடிலோ?
ஆமா.
தான் ஃபர்ஸ்டுக்கே இருக்கிற ஒரு பார்க் டவுன்ல. விளையாட்டுலாம் இருக்கு இங்க. மற்றது பார்த்தா ஆறு.
மீன் பிடிக்கிறார் இருந்தால்
ஆறெல்லாம் சும்மா பார்க்கலாம்.
தண்ணி கூடிட்டு
ஆறு அடிலுது.
போட் ரைடிங் எல்லாம் நடக்கும். இப்ப மழை வெள்ளம் வந்ததால இப்ப அதெல்லாம் காணல. தாத்தா மீன் பிடிக்கிறார். முன்னாடி ஒரு காலத்துல மட்டக்களப்புண்டா காந்தி பூங்கான்றதான் பெரிய அடையாளமே.
காந்தி பார்க்ல அவ்வளவுதான் பார்க்கக்கூடிய விஷயங்கள். காந்தி பார்க் தான். மற்றது அந்த ஒல்லாந்தர் காலத்துல கட்டப்பட்ட அந்த நுழைவாயில்
தெரியுதா இல்லையான்னு தெரியல.
அதெல்லாம் தான் இருக்கு இங்க. ஸோ இங்க ஆனா இங்க போட்டோ வீடியோஸ் எடுக்கக்கூடாதுன்னு ஒரு இது இருக்கு. ஸோ நாங்க சும்மா மேலோட்டமா எடுத்திருக்கோம். என்னடிலோ?
இந்த ரிலாக்ஸ் பண்றதுக்காக வேண்டி வரலாம்.
சின்ன பிள்ளைகள் பசங்க எல்லாமே விளையாட வருவாங்க. ஸோ அந்த ஒரு சின்ன குட்டி பிள்ளை விளையாடுறாங்க.
அது ஓகே, அடுத்தடுத்து போவோம்.
இது பார்த்தா இதுதான் நீதிமன்றம். என்னடிலோ? மட்டக்களப்புல இருக்கிற நீதிமன்றம் இதுதான். மற்றது அதே ஆப்போசிட் சைட்ல அங்கால பார்த்தோம்னு சொன்னா பெபர், அதாவது பெபர் ஸ்டேடியம், பெபர் ஸ்டேடியம் என்னடிலோ? அதுக்கு பெபர் ஸ்டேடியம் நிறைய அந்த ஃபுட்பாலா இருக்கட்டும், கிரிக்கெட்ஸ் அதெல்லாமே இது பெரிய ஒரு பிளே கிரவுண்ட்ன்றதால இங்க நிறைய விஷயங்கள் நடக்கும். ஏன்னா இப்படி இன்னுமே விஷயங்கள் இன்னும் மட்டக்களப்புல இருக்கு.
ஆமா.
வாங்க என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம், மேலதிகமா பார்க்கலாம்.
அப்படின்னு 1895ல அந்த ஒல்லாந்த அந்த டைம்ல இது செஞ்ச சர்ச் தான் இது. காட்டு. இதை பார்த்து அப்படின்னு சொன்னா அந்த ஒல்லாந்தர் காலத்துல கட்டப்பட்ட ஒரு சர்ச் தான் இருந்தா இருக்கிறது. அதுவும் மட்டக்களப்புல இங்கால சைடுல இருக்கு. அதாவது நம்ம முதல் ஒரு தடவை என்னன்னு சொன்னா இந்த கோட்டைக்கு போயிருப்போம், ஒல்லாந்தர் கோட்டை. அங்க அவர் நிறைய சொல்லியிருப்பாரு, இங்கால இருக்கிறது எல்லாமே ஓல்ட் சிட்டி, அங்கால இருக்கிறது எல்லாம் நியூ சிட்டி. அதாவது
இதெல்லாம் ஓல்ட் சிட்டி,
அங்கால இருக்கிறது எல்லாமே அப்படின்னு.
புது நகரம் அதாவது கல்லடிப்பால அங்க சைடு அப்படியே புது நகரம், இங்கால பழைய நகரம்.
லங்காவாடி வீடு. அதாவது லைனா இருக்கிறது தான் என்ன ஒல்லாந்தர் கோட்டை அப்படின்னா ஒரு பெரிய ஒரு வீடியோவே நம்ம செஞ்சிருக்கோம் என்னடி?
ஆமா.
நேர்களுக்காக. அங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கல்லடி பாறை, அதெல்லாம் நம்மளோட வீடியோல காட்டி இருப்போம். இங்க இருந்து பார்த்தா கல்லடி பாலம் தெரியுமே. மற்றது இதுதான் ஒல்லாந்தர் கோட்டை. இதுதான் அந்த அகழியாமண்டு முதல்ல ஒரு பெரிய வீடியோவே போட்டிருக்கேன் நடிக்கிறதுக்கு.
ஆமா, இதுக்குள்ள முதல்ல அந்த மீன்கள்.
இப்ப தண்ணி கூடி இருக்கு, முன்னாடி வரும்போது தண்ணி இல்ல. இதெல்லாம் மட்டக்களப்புல வரலாற்று சிறப்பு மிக்க இடங்கள் தான் இதெல்லாம். இங்கால சைடு அந்த ஒல்லாந்தர் கோட்டைக்கு போறது, இங்கால போனா கோட்டை பூங்கா. சோ நம்ம இப்ப போக போறது கோட்டை பூங்கா.
இங்கெல்லாம் வந்து சொன்னா லவர்ஸ் எல்லாம் நிறைய பேர் வருவாங்க.
ஏ மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படாதீங்க.
நல்ல
நிறைய பேர் இப்போ அது இப்போ இருக்கும் ஒரு டைம் என்ன இருக்கு?
இப்போ டைம்
சரியா 1 மணி. நாங்க வீட்டில இருந்து நாங்க வெளிக்கிடும் போது 11:30. மட்டக்களப்பு வந்து ரீச் ஆக 12:30 போயிட்டேன்னு அரை போயிட்டு அதுக்கு பிறகு சாப்பிட்டு இந்த விஷயங்களும் உங்களுக்கு காட்டுவோம்.
கொக்கல்.
அப்படிதான் இருக்கு. ரீச் ஆகி கொண்டிருக்கிறோம்.
ஆமா. ஏய் இங்க இருங்க. ஐயோ இந்த இருக்குது. இது பெட்ஷீட் பண்ணி நல்லா இருந்துச்சு. இப்ப இந்த வெள்ளத்துல இந்த டிட்வா புயல்ல எல்லாம் போச்சு விளாடு.
டேமேஜ் ஆயிட்டு. போச்சா செஞ்சுட்டா அப்படிதான் இருக்கு. ஆமா.
நான் கேள்விப்பட்டேன் இங்க மரம் எல்லாம் விழுந்துன்னு சொல்லி.
அப்போ கொக்கடி.
கொக்கு.
க்ளீன் பண்ணிப்பாங்க போல என்னடி?
அந்த மரமெல்லாம் விழுந்துருச்சு.
ஓ, மரம் எல்லாமே விழுந்துருக்காங்க. ஓகே.
சும்மா விழுந்து நினைச்சாங்க. ஏன் டிட்வாப்பு எல்லாம் விழுந்தது.
இருந்தது எல்லாமே பார்க்கவே அசிங்கமா இருந்துச்சு. இப்போ ஓகே பண்ணி எடுத்தேன்.
தண்ணி.
தண்ணி போகல பாத்தீங்க.
ஆமா.
பிஃபோர் டிட்வாக்கும் ஆஃப்டர் டிட்வாக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கு என்னடி?
ஆமா. இப்போ இங்க மீன் பிடிக்கிறாங்களோ?
மீன் பிடிக்கிறாங்க நீங்களும்.
மீன் பிடிக்கிறாங்க.
சேஞ்ச் பண்ணிருக்காங்க பாத்தியா? அங்க இருந்தது ஃபுல்லா டேமேஜ் ஆகும், இங்க அதை மாத்தி விட்டுருக்காங்க.
நிறைய சேஞ்சஸ் நடந்துருக்கீங்க.
டிட்வாவும் நிறைய சேஞ்சஸ், டிட்வாவும் நிறைய சேஞ்சஸ் ஏற்படுத்தி விட்டுட்டு போயிருக்கு. ஐயோ, டங்கு ஸ்லிப் ஆகுது. அழகான ஒரு இடம் என்னடிலோ. ஈவினிங் டைம்ல பார்க்க பக்காவா இருக்கும். நிறைய போட்டோ ஷூட் எடுக்கிறேன். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்குலாம் வருவாங்க இங்க.
ஓ, ஈவினிங் டைம்ல நல்ல ஆட்கள்.
மீன் பிடிக்கிறாங்க.
வலை போடுவாரு இப்ப.
போடப்படாரு போல. அது ஒரு இடம் பார்த்து தான் போடுவாங்க போல என்னடி? நிறைய மீன் படுற இடங்கள். தேன் பாடும் தேன் நாடா
மட்டக்களப்பு.